அன்பர்களுக்கு வணக்கம். வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்கினா என்னென்ன பலன்கள் கிடைக்குன்றதை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வணங்க அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் கிடைக்கும். ஆறு வளர்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்து வந்தால் நமது நீண்ட நாள் நினைத்து வந்த காரியம் நிச்சயம் நடக்கும். எவ்வித தீய சக்தியும் நம்மை நெருங்கி விடாமல் காப்பவர் காலபைரவர். அப்படி காக்கும் அந்த பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தினங்களாக மாதத்தில் வரும் அஷ்டமி தினம் கருதப்படுகிறது. மாசி பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதால் செல்வம் பெருகும், அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் கிடைக்கும். சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நான்கு அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த அவதாரமாக போற்றப்படுவது பைரவ அம்சம். ஸ்ரீ மகா கால பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நிற்பார். அவரை வந்து வணங்கும் பக்தர்கள் அனைவருக்கும் சகல விதமான நன்மைகளை அளிப்பார். அவர்களது வாழ்க்கைக்கும் வழியமைத்து கொடுத்து ஆசிர்வதிப்பார். வளர்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவர் அல்லது சொர்ணகாக்ஷண பைரவ பெருமானை நாம் வழிபட வேண்டும். வளர்பிறை அஷ்டமியில் நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொண்டால் அங்கு பணம் சேரும். வளர்பிறை அஷ்டமி தினத்தில் வரும் ராகு காலத்தில் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் பைரவரை நாம் வழிபடலாம். நமது கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைகள் கரைய துவங்கும். அதனால் இந்த ஆறு வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடுகள் நிறைவடைந்த பின்னர் நமது மனதில் இருந்த சோகங்கள் நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்கும். சகோதரர்கள், தாய் தந்தை ஆகியோருடன் இருந்து வந்த காழ்ப்புணர்ச்சி படிப்படியாக குறைந்துவிடும். சனி பகவானோட குரு பைரவர் தான். இது முன்னே போட்ட பதிவிலேயே நான் சொல்லியிருப்பேன். சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவர் தான். தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்தி வரம் பெற்றதை கண்டு அவர் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையாக தவம் இருந்தார்.
தவ வலிமையால் பைரவர் அவர் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உள்பட அனைவரையும் கால வர்த்தமான நிர்ணயப்படி நல்லது தீயது செய்யும் சக்தி அருளினார். அப்போது சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணமும் பெற்றுக்கொண்டார். சனியால் பாதிப்பு இருக்காது. சனீஸ்வரனின் சஞ்சரத்தால் எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே அளிப்பார் என்று செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த வரம். நாம் தொடர்ந்து பைரவரை வணங்கினால் ஏழரை சனி பாதிப்பு குறையும். வாக்கு சனியால் அவதிப்படுவோர் அதிலிருந்து விடுபடுவர். ஜென்ம சனியால் வாழ்வில் விரக்தியில் இருப்போர் நிம்மதி அடைவார்கள். விரய சனியால் சேமிக்க முடியாமல் திண்டாடுவோர் அதிலிருந்து மீள்வார்கள். மனம் தெளிவடையும். அஷ்டம சனியால் துன்பப்படுவோர் அதிலிருந்து விலகி நிரந்தரமான வேலை தொழிலை அடைவார்கள். கண்டக சனியால் தம்பதியர்கள் இடையே கருத்து வேறுபாடுகளுடன் தவிப்போர் ஒற்றுமையை பெறுவார்கள். காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தாங்கள் தொழில் புரியும் அலுவலகத்திற்கோ அல்லது வியாபாரம் செய்யும் இடத்திலோ வைத்தால் அங்கு வியாபாரம் பெருகும், தைரியம் பிறக்கும். பைரவரை மனதில் விடாமல் நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உங்களிடம் வந்து சேரும். லக்ஷ்மி கடாட்சம் யோகமும் கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரியமும் உண்டாகும். எட்டு திசைகளை காத்து நம்மை வழிநடத்தும் மாபெரும் காவல் தெய்வம் காலபைரவர். பைரவரோட சந்நிதி பூட்டி இருக்கும்போது மலர் வைப்பதோ விளக்கு ஏற்றுவதோ நிச்சயம் செய்யக்கூடாது. பைரவரை வணங்கினா மனசில் ரொம்ப நிம்மதி கிடைக்கும், ஒரு தைரியம் பிறக்கும். வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபட துன்பங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். பக்தர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் பெற வாழ்த்துக்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் செய்து வருவோம். இறைவனை மனதார வேண்டிக் கொள்வோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.